படுகாயமடைந்த ரவுடி சத்யா ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார். மாமல்லபுரத்தில் ரவுடிகளுக்கு பிறந்தநாள் பார்ட்டி கொடுத்த பாஜக நிர்வாகி அலெக்ஸ் சுதாகருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டுள்ளது. 3 மாவட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் பாஜக நிர்வாகி அலெக்ஸ் சுதாகர் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்றனர். பாஜக நிர்வாகிகள் பால்பாண்டியன், மாரிமுத்து, அலெக்ஸ் சுதாகர் ஆகியோர் மீது உதவி காவல் ஆய்வாளர் திருநாவுக்கரசு கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு நடத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் தகவல்களை நமது செய்தியாளர் ஜாஃபரிடம் கேட்கலாம். ஜாஃபர், இது குறித்த முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக. அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்று முன்தினம் வந்து மாமல்லபுரம் அருகே இருக்கக்கூடிய தேவநதி என்ற பகுதியில் வந்து மாமல்லபுரம் தனியார் சொகுசு விடுதியில் வந்து சென்னை வழக்கறிஞர் பாஜக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த அலெக்ஸ் என்பவர் வந்து தனது பிறந்த நாளை வந்து மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில் வந்து நடத்திய போது சீர்காழியை சேர்ந்த சத்யா என்பவர் வந்து போலீசார் வந்து பிடிக்க முயன்றுள்ளனர். சத்யா என்பவர் பார்த்தீங்கன்னா சீர்காழி மற்றும் கோவை, கோயம்புத்தூர் போன்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலையில் இருக்கக்கூடிய நிலையில தான் நேற்று பாஜக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த அலெக்ஸ் சுதாகர் என்பவர் பிறந்த நாளை வந்து கொண்டாடினார். அதில் வந்து இவர் கலந்து கொள்ள வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் மேல இவரை வந்து மடக்கி பிடித்தனர். பின்பு மடக்கி பிடித்து அவரை வந்து கொண்டு விசாரணைக்கு சென்ற போது இவர் வந்து காவலரை வந்து தாக்கிவிட்டு தப்பி செல்ல முயன்ற போது இவரை வந்து காலில் வந்து வலது பக்கம் கீழே வந்து சுட்டு பிடித்துள்ளனர். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த அலெக்ஸ் சுதாகர் இவருக்கு என்ன தகவல் என்று தெரிய வந்த நிலையில இவர் வந்து கைது செய்தனர். கைது செய்து போலீசார் வந்து பார்த்தீங்கன்னா ரகசிய இடத்துல வைத்து இந்த வழக்கறிஞரை வந்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்ற நடுவர் நீதிமன்றத்தில் வந்து நேற்று மாலை வந்து அவரை வந்து 5:30 மணி 6:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா அவர் ஆஜர்படுத்துவதற்காக வருவதாக கூறப்பட்ட நிலையில அவருடைய கூட பணிபுரிய செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் மற்றும் ஜூனியர் வழக்கறிஞர்கள் என வந்து நீதிமன்றத்தில் வந்து குவிந்ததை அடுத்தது இவர் எங்கே இருக்கிறார் ஏது இருக்கிறார் என்று தெரியாத நிலையில போலீசாரிடம் வந்து அவர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலை சரியாக 7 மணி அளவில் வந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக போலீசார் கொண்டு வந்த போது அந்த வாகனங்கள், அதாவது அவர் பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்ட போலீஸ் வாகனத்தை வந்து அவர்கள் மடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த நீதிமன்றத்துக்கு உள் சென்ற போது போலீசாருக்கு எதிராக வந்து அவர்கள் கோஷங்களை எழுப்பி கண்டனத்தை போலீசாருக்கு எதிராக கண்டனங்களை வந்து தெரிவித்த நிலையில அவர் அங்கிருந்த நீதிபதி அவர் உடலை பரிசோதனை செய்வதற்காக செங்கல்பட்டு நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலை.
மருத்துவமனைக்கு சென்று வந்த பிறகு நீதிபதி வந்து எனக்கு நேரம் ஆகிவிட்டதாகவும் நான் இதை பார்க்க முடியாததாக நான் விடுப்பில் செல்வதாகவும் நீங்கள் சோழிங்கநல்லூர் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு செல்லுமாறு என்ற அறிவுரை கூறி அடித்து இவர்கள் வந்து சோழிங்கநல்லூர் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு வந்து சென்றனர். இதனால் வந்து போலீஸுக்கும் வழக்கறிஞருக்கும் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.